இன்னைக்கு காலையிலே அக்கு போற ஆரம்பிச்சிட்டோம் உங்களுக்கு.
அது ஏன் கேக்கிய, அவன் அவ படுத்துற பாடு இருக்கு பாருங்க. அவன் கண்டுதான் பொறுமையா போறான். பண்ணதெல்லாம் இவ தான் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பா. ஆனா சத்தம் போடுறதும் இவ தான் போடுவா. சத்தம் போடாம எதுவும் பண்ண மாட்டா போலக்கு. வீட்டுல அஞ்சு பிள்ளைல இருந்தா என்னென்ன சத்தம் இருக்குமோ அத்தனை சத்தத்தையும் ஒருத்தி கொடுத்து விடுதா. ஐயோ, சத்தம் போடாம இருக்கலான்னு பாரு.
உன் அவளை கிச்சலின்னு சொல்லல தப்பே இல்ல பத்துக்க. உண்மைதான், வீட்டுல அஞ்சாறு பேர் இருந்தா என்ன சவுண்ட் வருமோ அதை ஒருத்தியே கொடுத்துக்கலாம். ஏ தங்கப்பிள்ள,
இவதான் ஏதாவது சேட்டை பண்ணிட்டு கிடப்பா. எல்லாம் கிங்ஸ்லி விடல. என்ன காலையில அவகிட்ட வந்துட்டு நீ கடைக்கு போகலையா?
நான் சட்டை பண்ணனா? அம்மா பண்ணுனது ஃபுல்லா உங்க மருமகா, நான் ஒண்ணும் பண்ணல.
பொய் எல்லாம் பொய்.
அம்மா உள்ள போய் சேட்டை போல எடுத்து பாருங்க.
நான் ஒண்ணும் பண்ணல.
அம்மா இவன் ஒண்ணும் பண்ணல, எல்லாம் கைதான் பண்ணுச்சு. போ எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு வா போ.
நான் மாட்டி வச்சுக்கிட்டேன், அவளை கூட்டிட்டு கிளம்பு.
உள்ள வாடி, உள்ள வந்து மடிச்சு வை.
முடியாது, பையன்ல எதுக்கு கூப்பிடுதுன்னு எனக்கு தானே தெரியும்.
வாடி உள்ள வந்து மடிச்சு வை வா. மௌனே, நீ எதுக்கு பிளான் போடுன்னு எனக்கு தெரியும்.
இவ இந்த சேட்டை தான் பண்ணான்னு நான் பக்கத்திலே வந்திருக்க மாட்டேன்.
வாடி துணி போய் மடிச்சு வை வா. சரி உனக்கு வேணா நான் உதவி பண்றேன் வா.
என்னங்க?
டேய் நீ வீட்லயே இருடா, நான் ஷாப்புக்கு போயிட்டு வரேன். இல்லப்பா இப்ப பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன். வாடி துணி மடிச்சு வை வா.
முடியாது, கொன்னுருவேன்.
அடி அப்படி அப்படியே கிடக்கு பாரு, போய் மடிச்சு வை போ.
மாட்டேன்.
தூக்கிட்டு போயிடும் போடி.
நீங்க மடிங்க இல்ல கொண்டாடுங்க, நான் போறேன், எனக்கு வேலை கிடக்கு. இல்ல உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கேட்க.
ஐயோ அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க போலுக்க.
இங்க இருந்த விளையாடுறதுக்கு நடுசுல நாங்க. இனி அத்தனை கூப்பிட்ட மாமியார் புத்திய கட்டிவிட போ. அதான் கூப்பிடுதாம்ல.
மௌனே கிங்ஸ்லினே. ஐயோ அப்பா துணியை மடிச்சு வைக்கணும்ப்பா, அதான் கூப்பிட்டேன்.
பொய் பொய் எல்லாம் பொய்.
துணியை மடிச்சு போ.
ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு பண்ணிட்டு போய் துணியை மடிச்சுங்க போங்க. எங்க நீங்க உள்ள வாங்க, உங்களுக்கு வேலை கிடக்குது.
மௌனே கிங்ஸ்லினே, அதெல்லாம் மடிச்சு வச்சிருவாப்பா.
நான் வர மாட்டேன்.
போ, அதை எடுத்து வச்சுட்டு போ.
அப்போ ஒரு கண்டிஷன், இங்க நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க பாப்போம்.
என்ன விளையாடாதடி, எனக்கு வெக்கமா இருக்கு.
அப்ப நான் துணியெல்லாம் மடிச்சு வைக்க மாட்டேன்.
நான் பேசி பழக்கம் இல்லடி, நீ சொல்லிக்க.
அத்தாவ சொல்லுதெல்லாம் எல்லாரும் பார்த்து ஒரு வார்த்தை விஷ் பண்ணிடுறேன்.
அம்மா நான் தான் யார்ட்டையும் பேசிவிட மாட்டேன், அவ சொல்லுவா.
என்னடி?
அதெல்லாம் முடியாது. நீங்க எல்லாரும் பார்த்து சொல்லுங்க, அப்பதான் நான் வந்து உங்க துணியெல்லாம் மடிச்சு வைப்பேன்.
ஏய், மாட்டி விட்றாடி, நான் யாரையும் பத்தி பேச விட மாட்டேன். நீ சொல்லிடுற.
இங்க நிறைய பேருக்கு உங்களை தான் பிடிக்கும், நீங்க தான் சொல்லணும்.
அது எனக்கு வெக்கமா இருக்கு, நீ நீ சொல்லிடுடி.
என்னைய பிடிக்கும், உங்களை ரொம்ப பிடிக்கும், நீங்களே சொல்லுங்க.
அது பேசுடி பேசுடி, நான் சொல்லிவிட மாட்டேன்டி, நீ சொல்லு.
உங்க சண்டித்தனம்லாம் வெளியில தான் போலக்கு, இங்க கிடையாது போலக்கு. எனக்கு தெரியாது, உங்க சண்டித்தனத்தை வச்சே சொல்லுங்க. பெரிய வீரசூரன் தானே, சொல்ல வேண்டியதுல. ஹாப்பி நியூ இயர் இது என்ன சொன்ன குறைஞ்சா போயிருவீங்க?
அதுக்கு இல்லடி, அது எனக்கு எல்லாரையும் பார்த்து சொல்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
ஒரு வார்த்தை தான் சொல்லுதே, அவ தான் கேட்கல.
சொல்லுடா கிங்ஸ்னே. Happy new year.
என்ன என்ன ஏன் உதடு டைப் அடிக்குது? ஒழுங்கா அங்க பார்த்து சொல்லுங்க.
அது வந்து எல்லாரும் நம்மளே பார்க்காங்கடி, அதனால
அதனால
நீயே சொல்லிடுற. எல்லாரும் என்னைய பக்கத்து எனக்கு வெக்கமா இருக்கு, நீயே சொல்லிடு.
உங்களுக்கு வெக்கமெல்லாம் வருதாங்க? அதெல்லாம் கிடையாது, நீங்க தான் சொல்லணும்.
ஏன்டி என்ன கோத்து விடுற? Happy new year.
இப்படிலாம் சொல்லக்கூடாது. அழகா நிறுத்தி நிதானமா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க, ஹாப்பி நியூ இயர், எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழுங்க அப்படின்னு சொல்லுங்க.
இங்க பாரு, நான் ஏதாவது பேசினாலே நாலு வார்த்தை தான் பேசுவேன், நீ தான் பக்கம் பக்கமா பேசுவ. அதெல்லாம் நீ சொல்லிடு. கடைசி ஹாப்பி நியூ இயர் மட்டும் நான் சொல்லிடுறேன்.
சரி சொல்லுவேன். இந்த வருடத்துல உங்களுக்கு எல்லா வளமும் செல்வமும் புகழும் பேரும் கிடைக்க எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இனிய
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் துணி மடிச்சிருக்கலையா?
இதுக்கு மட்டும் நல்லா பேச தெரியும். சிரிப்புக்கு பேர் போனவ.
உண்மையிலே நீ அழகன் ஐயா.
அப்படி சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏண்டி நீ பேசுனதெல்லாம் போதும், போய் துணியெல்லாம் ஒழுங்கா இப்போ.
அப்படின்னா நீங்க வரக்கூடாது. அம்மா எக்கு பொறு தாங்க முடியல. நீங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க.
ஐயோ ஐயா, எங்க அம்மா அப்பா இருக்காங்க, போட்டாடி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா, அவங்க என்ன நினைப்பாங்க?
அங்க ஒண்ணும் நினைக்கல, போங்க போங்க. உங்களுக்கு ஏத்த நல்ல அம்மா அப்பா தான்.
அடா கிச்சிலி, உன்கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது.
இவனை எட்டுட்டு மிதிச்சாதான் சரிப்படும் நினைக்கிறேன். இங்க பாரு, என்னத்தா இன்னொரு வாட்டி கத்துன எட்டிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கையா அவன் ரூம்ல போய் விழுந்துருவேன்.
இவளை பேச விட்டா அம்மா கிட்ட நம்ம மாட்டி விட்டுலாம்.
வந்தேன்னு வச்சுக்க கிச்சிலி.
ஓமவனும் சேட்டையில அடிச்சுக்க முடியாது.
ஆமா, இப்ப சேட்டை பண்ணாம அறுபது வயசுல சேட்டை பண்ணுவாங்க. இப்பதான் பண்ண முடியும், பண்ணிட்டு போட்டோம்.
கிச்சிலி,
மரியாதை என்ன விட்டுருங்க சொல்லிட்டேன்.
இங்க பாரு, ஒன்னாம் தெரியுமா நான் கடைக்கு போகணும். உன்னை கொஞ்சம் விளையாண்டுட்டு போனா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதானே நீ நேரா எங்க அம்மா கிட்ட போய் ஓடிட்டு நிக்க.
அப்புறம் உங்க அம்மா கிட்ட போகாம
இதெல்லாம் நம்மளே பேசி டிஸ்கஸ் பண்ணிக்கணும்டி.
நீங்க கடைக்கு தானே போகணும், ஒழுங்கா போங்க.
அதான்டி, கொஞ்ச நேரம் உன்ட்ட விளையாண்டுட்டு போனா மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
போதும் போதும், எங்க வேணா விளையாண்டதுலாம்.
அது வந்து இங்க தள்ளி வாடி, இங்க தள்ளி வா.
மாட்டேன் மாட்டேன்னு சொல்றேன்ல, அங்கே நிக்கணும், இங்க வரக்கூடாது.
நீ கட்டில இருந்தவன் நான் நிக்க முடியாது. மேல தட்டும், கீழே இறங்குமா?
நீங்க மேல ஏற முடியாதுங்க தைரியத்தை நான் மேல ஏறி நிக்க அதெல்லாம் நான் இறங்க மாட்டேன்.
நான் உனக்கு ஒண்ணு கொடுக்காம இங்க போக மாட்டேன்.
மாட்டேன்.
கத்தாதடி,
வந்தேன்னு வச்சுக்க உனக்கு.
இது உனக்கு தேவையா?
நான் மாமா கூப்பிடுவேன். மாமா, மாமாக்கு இங்க அடி விழுந்துரும் பாத்துக்க. என்ன உங்க அம்மா உங்களுக்கு ஓவர் தான் செல்லம் கொடுக்காங்க.
எல்லா அம்மாவும் அப்படிதாண்டி, பையன்களுக்குன்னா ஓவர் செல்லம் தான் கொடுப்பாங்க.
ஆனா உங்க அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுக்காங்க. எனக்கு என் மாமியார் பிடிக்கல, என் மாமனார் மட்டும் தான் பிடிச்சிருக்கு.
பேச்ச பாரு, யாராவது பொண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு போயிரு, இங்க தள்ளி வா.
அப்பவுமே இப்படிதான் சொன்னீங்க.
சரி சரி, வரியா கிடைக்க வரியா?
அதுக்கு தானே கிளம்பி வந்தேன். நீங்க படுத்துற பாட்டுல
சரி வா, தூக்கிட்டு போறேன். வரியா?
ஒண்ணும் வேண்டாம்.
கார் வரைக்குமா தூக்கிட்டு வரேன் வா.
கார்ல வேண்டாம், பைக்ல போலாம்.
தாவணி போட்டுட்டு இப்படி ரெண்டு சைடு காலை போட்டு உட்காருவ. சரி அப்ப சுடிதார் மாத்திட்டு வரியா போ.
வேண்டாம், நான் ஒன் சைடு உட்கார்ந்துக்கிடுதேன்.
விளங்கும், அதெல்லாம் முடியாது. ரெண்டு சைடு போட்டு உட்கார்ந்தா வா, எல்லாம் வேண்டாம், போய் சுடிதார் மாத்திட்டு வரியா போ.
எதுக்கு ஒன் சைடு உட்கார விட மாட்டேங்க?
அது சரிப்படாடி, கீழே கீழே விழுந்துட்டேன்னா அதெல்லாம் லைக் படாது. ரெண்டு சைடு தான் போட்டு உட்காரணும். போய் சுடிதார் மாத்திட்டு வா, நான் நிக்கிறேன் போ.
விட்டுட்டு போயிடக்கூடாது.
விட்டுட்டு போக மாட்டேன், போ சுடிதார் மாத்திட்டு வரியா. அதுக்கு முன்னாடி நான் கேட்டது
அதெல்லாம் தர மாட்டேன். அம்மா, நான் எப்படி வந்தேன்?
அதெல்லாம் வந்துருவேன்.
மாட்டேன் சொல்லிட்டேன். அத்தை வேண்டாம். மாமா, ஐயா மாமா கடி விழுந்துருமே.
பயம் வருது.
ஆனா உங்களுக்கு பயப்பட மாட்டேனே.
என் தங்க பிள்ளை பயப்படவும் வேண்டாம்.
அப்ப நீங்க எனக்கு பயப்படுவீங்களா?
உன்னை பத்தி எனக்கு என்ன பயம் தெரியுமா?
நிஜமாவா?
ஆமாடி,
எப்படி?
நான் இங்க ஏதாவது வேண்டாம் வேலை பாத்துருந்தேன், நீ அதை அப்படியே போய் எங்க அம்மா கிட்ட போய் ஒப்பிச்சிருந்த பாரு. அதை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
குரங்கி, நானும் என்ன பார்த்தா பயந்துட்டீங்கன்னு நினைச்சேன்.
கிச்சிலி, உன்னை பார்த்தா பயந்தேன், அதை என்னை பத்தி எங்க அம்மா கிட்டே போய் போட்டு கொடுத்துருந்தேன். எங்க அம்மா என்னடி என்னை பத்தி நினைப்பாங்க? எங்க அம்மா முகத்தை பார்க்க எனக்கு வெக்கமா இருக்குடி.
இருக்கும் பாருங்க.
ஏண்டி இதெல்லாம் போய் மாமியார் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
நான் சொல்லுவேன்
சொல்லுவேன்.
அப்படின்னு உங்க சேட்டை குறைய மாட்டேங்குது. சொல்லாம இருந்தா அவ்வளவுதான்.
நீ சொல்லிட்டா மட்டும் எனக்கு என்ன சேட்டை குறைய போகுது? அதெல்லாம் குறையாது. இருந்தாலும் எங்க அம்மா முகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் வெக்கமா இருக்கும், அவ்வளவுதான்.
நீங்கெல்லாம் ஒரு முறை உங்களுக்கு வெக்கமா இல்ல?
உன்னை யாரு எல்லாத்தையும் போய் எங்க அம்மா கிட்ட சொல்ல சொன்னதே?
அத சொல்லுனே, நான் சொல்லியே உங்க சேட்டை குறையல. இந்த விரட்டி கொண்டு கொண்டு வச்சுட்டீங்க. நான் சொல்லாம இருந்தா உங்க லட்சணமும் உங்க அம்மைக்கு தெரியட்டும்.
ஆமா, இல்லன்னா இப்ப எங்க அம்மாக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு. ஆமாமா, நம்ம இங்க எதுவுமே பண்ணலன்னா எனக்கு தெரியாது பாரு. இல்ல நீ சொல்லிதான் தெரியணுமாங்க.
ஐயோ, அம்மா, இப்ப எனக்கு தான் வெக்கமா இருக்கு.
சரி போமா.
இறக்கி விடுங்க.
அதெல்லாம் வேண்டாம், வா போலாம்.
நான் இறங்கி தான் நடந்து வருவேன். அங்க தாச அம்மா நிப்பாரு, பார்த்தா என்னத்துக்கு ஆவறது. அது பக்கத்திலே கவின் ஒட்டிக்கிட்டு நிப்பா. என்ன இறக்கி விடுங்க.
நீ கத்துன கத்த ஊருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்க மாட்டே. எனக்கே இப்ப தெருவழியா போறதுக்கு கொஞ்சம் வெக்கமா தான் இருக்குது. என் கிச்சலி கத்தாத கத்தாம கேக்குறியாடி நீ?
ரொம்ப கத்திட்டனோ?
தெருவுல போய் பாரு, அப்ப தெரியும் நீ எவ்வளவு கத்துனேன்னு. மொத உன் சவுண்ட் வெளியில கேட்காம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்டி. இந்த பெட்ரூம்ல நான் எல்லா பக்கம் கண்ணாடி தான் அடிச்சு வச்சிருக்கேன். அதையும் மீறி உன் சத்தம் வெளியில கேட்கணும் பாரு. காலையில இல்ல காலையில நீ என்ன வேண்டாமா, நீ கத்துனியா சரின்னுட்டு கொஞ்ச நேரம் தெருல போய் நின்னுட்டு வரலாம் அப்படின்ட்டு போனேன் பாத்துக்க.
சரி சரி.
நான் வீட்டை விட்டுல போகும்போது சாமன்னு இந்த மேலும் கீழையும் பார்த்தான். எனக்கு அப்பவுமே லைட்டா டவுட் இருந்தது. கொஞ்சம் தள்ளி போனேன். கவினை கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சான். கன்ஃபார்ம் ஆயிட்டு சரி இது நம்ம வீட்டுல தெரிஞ்சதானேன்ட்டு நம்பி தெருவுக்கு போயிட்டேன் பாத்துக்க.
சரி.
நம்ம தெருவுல லாஸ்ட் வீட்டுல ஒரு தாத்தா இருப்போம் தெரியுமா? ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்குமே.
அந்த தோல்ல சுருங்கி போயிருக்குமா ஒரு தாத்தா?
ஆஹ் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கியா? அந்த தாத்தா தான் எதிர்த்தாப்புல நடந்து வந்தாவ.
அந்த தாத்தா இன்னும் உசுரோட இருக்காவ?
அடிய கிச்சடி.
இல்லங்க, அந்த தாத்தா ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், அதான் சந்தேகத்துல கேட்டேன். அவளுக்கு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு வயசு இருக்குமே.
ம் இருக்கும், ரொம்ப பெரிய ஆள் இல்ல.
சரி, நீங்க விஷயத்த சொல்லுங்க அப்புறம்.
அந்த தாத்தா எதிர்த்தாப்புல வந்தாவ பாத்துக்க.
சரி
எல கிங்ஸனே அப்படின்னு தாத்தா கூப்பிட்டாங்க. நான் என்ன தாத்தா அப்படின்னு கேட்டேன்.
சரி.
ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன கிங்ஸ்னே உங்க தாத்தனை மிஞ்சிரோ போலுக்க அப்படின்னு சொன்ன பாத்துக்க.
என்ன? சரி.
சொல்லிட்டு அந்த தாத்தா பாட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. உள்ள டவுட்டோடயே வந்தேன். அதே சாமன் அங்கேயே நின்னுகிட்டு இருந்தான்.
எதுக்கு அந்த தாத்தா அப்படி சொன்னாங்க?
தெரியல. அதான் எங்க சாமன் கிட்ட வந்து கேட்டேன், எங்க அண்ணன் வந்து கேட்டேன், என்ன அந்த தாத்தா இருக்காவல்ல, அது என்ன பார்த்து உன் தாத்தனே நீ மிஞ்சிருவாடா அப்படின்னு சொல்லிட்டு போறாவல, என்னென்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டேன்.
அதுக்கு சாமம்மா என்ன சொன்னாங்க?
ரொம்ப பெருசாலாம் சொல்ல, சிம்பிளா சொன்னான்.
என்ன?
அது வேற ஒண்ணும் இல்லடா, தாத்தாவுக்கு ஒரு இருபத்தஞ்சு புள்ளையிலே, அதான் அப்படி தாத்தா சொல்லிட்டு போறாங்கன்னு சொன்னான். கிழவருக்கு கொசர பத்தியா?
எனக்கு புரியலையே. ஏங்க சொல்லிட்டு சரிங்க, எதுக்காக அந்த தாத்தா அப்படி சொன்னாவ? நீங்க எப்படி உங்க தாத்தாவோட மிஞ்சிருவீங்களா? எதுக்காக அப்படி சொன்னாங்க?
உனக்கு உண்மையில புரியுதா புரியலையடி?
புரியலையே.
அட்டியே, என் முப்பாட்டனுக்கு இருபத்தஞ்சு பிள்ளைலாம், அவர் பேர் என்னன்னா அவரையும் மிஞ்சிருவானா? அதுக்கு என்னடி அர்த்தம்?
இறக்கி விடுங்களேன், கொஞ்சம் இறக்கி விடுங்களேன்.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
இனிமே இந்த தசை பக்கம் நான் வருவேன். மரியாதை இறக்கி விடுங்க. அத்தி அந்த கிழவர் சொன்னதுல எந்த தப்புமே இல்ல. என்ன இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
நில்லுடி,
எப்பா இனி இந்த தசை பக்கம் நான் வந்துட மாட்டேன். ஓ, ஐம்பதுக்கு பிளான போடுதிலோ?
ஓய் நில்லுடி கிச்சிலி.
ஓ கிச்சிலி. ஐயோ ஒன்னாம் தெரியாத இப்படி ஜாம் ஆகுதே. கடைக்கு கிளம்பிட்டு இருக்கேன். பண்ணதை நான் பண்ணிட்டு என்ன பாக்குற ஸ்டைல பாரு. கிச்சிலி இப்ப நான் இப்ப எப்படி தெருவழியா போறேன்னு தெரியலையே. அப்புறம் என்ன சொரிமுத்தையா என்னமோ சொல்லிட்டு போனாவலாம். போய் கடை திறக்கலையா? போ, திறக்க போறேன்னு போய் சாப்பிட்டு தர போ.
எல்லாம் கிங்ஸ்லினே சொரிமுத்தையா என்ன சொன்னாவ?
சிரிக்காத, கோபப்பட போறான். சிரிக்காதடா கிச்சிலி. என்ன அந்த கிச்சலியால வந்தது. கடைக்கு நேரம் கிளம்பிட்டேனே. என்ன சொரிமுத்தையா உன்னதான் பாக்குறதுக்கு நிக்க பாத்துக்க. அம்மா எப்பா பாருங்கப்பா, ஊருக்கே தெரிஞ்சு போச்சுண்ணே. சிரிக்காதடா, போடா போ. சும்மா இருடா. சொரிமுத்தையா உனக்காக காத்துட்டு நிக்க போ. உங்ககிட்ட கொஞ்சம் டவுட் கேட்கணுமானே. ஒன்னா ஓட வச்சட நில்லுடா. என்ன தெருவே நம்ம வீட்டு முன்னாடி நிக்குது, சீக்கிரம் வானே.
ஐயோ
இரு கிச்சிலி, அவனுக்கு அதை கொடுத்துட்டு உனக்கு வாரேன். அப்ப கூட போறேன்னு சொல்ல மாட்டேங்கியடா அண்ணா. இல்லடா, அப்ப கூட போயிட்டு வரேன்னு தானே சொல்றாரா உங்கள. இருங்க வாரேன் கிச்சிலி, எல்லாம் ஒண்ணுதான். இரு வாரேன். நீ வண்டிக்கிட்ட வந்து
ரொம்ப அசிங்கமா போச்சா?
இன்னும் கொஞ்சம் வீச்சு வீச்சுன்னு கத்து. ஐயோ அண்ணன் சிரிக்காதடா. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அவ குரல்ல தான் தெரியுமே. அது இதுல வெக்கப்படக்கு என்னடா இருக்குது? ஆனா என்னங்க சவுண்டு குறைச்சிருக்கலாம். ஐயோ கிச்சிலி தெருவெல்லாம் மானத்தை வாங்கி வச்சிருக்கும் போலுக்க. சும்மா இல்ல ஒண்ணு இல்ல. என்ன ஜான்சன் கல்யாணத்தை நடத்திடுவோமாண்ணே? இல்ல அண்ணனுக்கு முன்னால பாத்துக்கலாம். அண்ணனுக்கும் தான் ரெடியா இருக்க. அண்ணாட்டம் தனியா இருக்குது, எப்படி சொல்லணும்னு தெரியல. அண்ணனுக்கு தானே, அது சீக்கிரம் முடிஞ்சிடும். முடிஞ்சிடும்னா டேய் வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரு. அண்ணனுக்கு முத முடியட்டும், அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். டேய் ஓ ஊருக்கே தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் மறைக்காங்க ஒண்ணும் இல்ல. சம கல்யாணத்தை வச்சிருவோம். இல்லண்ணே நீங்க இருக்கும்போது அது சரிப்படானே. இப்படி எல்லாரும் மொட்டை பையனா எதுக்கு யாருக்கா ஒருத்தர் கல்யாணம் நல்லா இருக்கலானே. உனக்கு கல்யாணம் முடிஞ்ச ராசியில டக்கு டக்குன்னு எங்களுக்கும். ஏய் என்னடா சொல்ற? இல்லண்ணே சில பேருக்கு கல்யாணம் முடியாம டக்குன்னு கல்யாணம் முடிஞ்சுனா வீட்டுல இருக்க எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சிடும்னே. அது சொல்ல வந்தேன். உன் கல்யாணத்தை வச்சிருவோன்னே ஆசையா இருக்கலண்ணே. நம்ம வீட்டுல விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாருக்குமே கல்யாணம் நடக்கல, அது உன் கல்யாணமா இருக்கட்டுமே. நடத்துவோம்டா. ஜனவரில கல்யாணத்தை வச்சிருவோமா? டேய் இல்ல மறைக்கிறதுமே என்னடா இருக்கு, ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. சுத்த சுகம் எல்லாம் வரல மாத்திட்டா இன்னும் என்ன கல்யாணத்தை முடிச்சிரு. ஜனவரில கல்யாணத்தை வச்சிருவோண்ணே. நம்ம வீட்லயும் பேரன் பிள்ளைலாம் இருந்தாலும் நல்லா இருக்கும். நாங்களும் இப்பதான் சித்தப்பா பெரியப்பா வருது. சரி ஜனவரி பதினஞ்சு கிட்ட கல்யாணத்தை வச்சிருவோமா?
நிஜமா சொல்றா? அப்படி போடுறா. டேய், உன் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும்டா. சரிண்ணே, அதே ஜனவரி பதினஞ்சுனா அவளுக்கு எக்ஸாம் முடியுது. அப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம். அந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு மாசம் லீவ் இருக்கும். அதுக்கப்புறம் அவ பாட்டில் காலேஜ் பக்கம் போவா. ஜனவரி பதினஞ்சுலேயே வச்சிருவோம். இசைக்கிட்ட என்ன இனி அவட்ட கேட்காங்க ஒன்றும் இல்லை, கல்யாணத்தை வச்சிடலாம். அதான் அவளுக்கு வேற நம்ம விட்ட வேற யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா. இனி நம்ம யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் அவசியம் இல்லை, முடிச்சிடலாம். ஆமாடா, அவன் நம்ம அத்தை பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டு வாரிசு. இனி நம்ம யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் அவசியம் இல்லை, பாத்துக்கலாம். சரி, கல்யாணத்தை தடப்பெல்லாம் முடிச்சிடலாம். சரிண்ணே, அப்ப நான் இங்க இருந்து கல்யாணம் வேலைய ஆரம்பிச்சிடலாம். அங்க என்னடா இருக்கு? கல்யாணம் மண்டபம் நம்ம மண்டபம், நகை நட்டு எல்லாமே நம்ம கடை. என்ன பாக்குறதுக்கு என்ன இருக்கு? அந்த நேரத்துல பாத்துக்கலாம். சரி, சொந்த பந்தத்தை மட்டும் சொல்லிருங்க. ம் சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். எப்படி சம்மதிச்சான்? ஆச்சரியமா இருக்கு. வேற ஒண்ணுடா, முழுசா நெளிஞ்சாச்சு, இனி முக்காடு எதுக்குன்னு நினைச்சிட்டான். அதான் கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்லிட்டான். சரி, இங்க பாரு, அவன் சிம்பிளா தான் இருக்கும் சொல்லுவான். அதெல்லாம் வேண்டாம், தட புடலா இருக்கணும். ம் நம்ம வீட்டு மொத கல்யாணம் சும்மா தட புடலா இருக்கணும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேனே. என்ன கையோட உன் விஷயத்தையும் சொல்லிருக்கலாம்ல. என்னடா, உங்க அண்ணி தான் இசைக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டா. அவன் ஏதாவது சொன்னானா அதுல ஏதோ காரணம் இருக்கும். நான் அதனாலதான் இவனை கல்யாணம் பண்ண சொன்னது. என்ன நீ சொல்ற? ஆமாடா, இயல் ஏதாவது ஒரு காரியத்தை சொன்னானா அது சரியா இருக்கும். அவ இசைக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு உறுதியா இருக்கா. அதனாலதான் நானும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் நினைச்சிட்டு இருந்தேன். அவன் வாயிலிருந்தே வந்துட்டு, எங்க பாரு, இதே மாதிரி கல்யாணம் இந்த ஊர் உலகத்துல எங்கேயுமே நடந்துக்க கூடாது, அப்படி நடக்கணும்டா. ஏய், இசை ஒன்னும் சாதாரண பொண்ணு இல்ல, பொம்மிமா பொண்ணு, இளவரசி. இளவரசி எப்படி கல்யாணம் நடக்கணுமோ அப்படி நடக்கணும். அண்ணே, ஹனிமூனுக்கு எங்கன்னு போலாம். உம் அதையும் நீனே பிளான போட்டுறேன். சரி, நான் பிளான போட்டுட்டு டிக்கெட்லாம் எடுக்கணும். நான் அந்த ஏற்பாடுலாம் பண்றேன். சரிடா. சரி, அப்போ சீக்கிரம் நம்ம சித்தப்பா பெரியப்பா ஆயிருவோம், அப்படிதானே? இன்னைக்கு காலையிலே அந்த தாத்தா என்ன நேரத்துல வாய் திறந்தாவில தெரியல, நல்லதாவே நடக்குண்ணே. இல்லைன்னா எனக்கு இன்னைக்குள்ள ரோசம் வந்திருக்காது.
அதான் ரெண்டாவது விழால அந்த ரவுடி கும்பலுக்கு கூட்டி கொடுத்த மாதிரி கொடுத்துட்டீல. மூத்த பிள்ளை எதுனா உருப்படியா கட்டி தர சொல்லி கேக்குறோம். கீழ பைய குடும்பம்னு தெரிஞ்சு வந்து பொண்ணு கேக்குறோம்ல, எங்களால எதை கொண்டு அடிக்கனே தெரியல. ஒழுங்கு மாதிரி எதை பேசுற மாதிரி நாளா கழிச்சு மூத்தவளுக்கும் என் மூத்த பையனுக்கும் கல்யாணம் நடக்கணும்.
இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல. இசை கிழமை இருக்க நான் ரெடியா தான் இருக்கேன். சத்தியமா சொல்றேன், அவனெல்லாம் அவளை வாழ வைக்க மாட்டானுங்க. இருக்கிற வரைக்கும் பயன்படுத்திட்டு தூக்கி எரிஞ்சிருவானுங்க.
ஐயோ, இதெல்லாம் என் காதால கேட்கணும்னு இருந்திருக்கு. ஐயோ.
இங்க பாரு மாப்பிள்ள தம்பி, அனாவசியமா அந்த குடும்பத்தை பத்தி தப்பா பேசாதீங்க. அவன் எங்க தப்பா பேசுறான்? அவன் சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரத்துல எச்சில மாதிரி இந்த இசை வந்து கடப்பா பாருங்க. அவளுக்காக மூத்த பிள்ளை வாழ்க்கையை இழந்துடாதீங்க. ஒழுங்கா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க.
இல்லைன்னா நாங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்.
இப்பவும் சொல்றேன், ஒரே மூத்தத்துல ரெண்டு கல்யாணத்தை நடத்தலாம். என்ன சொல்றீங்க? அதான் மூத்தவளை கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டோமே, எதுக்கு ரெண்டாவது பத்தி பேசிட்டு இருக்கீங்க? கிங்ஸின் தம்பி விட்டு கொடுக்க மாட்டாவ. அவன் யாரு நம்ம வீட்டு பொண்ணை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு?
ஏலே, உனக்கு விஷயம் தெரியாதல? அவன் இந்த வீட்டு பிள்ளையா கிடையாது.
ஒரு மண்ண வாரிசு யார்கிட்ட காதல பூ சுத்திட்டு இருக்கீங்க? தேவையில்லாத வெட்டி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, புரியுதா?
நாளா கழிச்சு கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இயலுக்கும் என் மூத்த பையனுக்கும் நாளா கழிச்சு கல்யாணம்.
சரி, மூத்தவ பேங்குக்கு போயிருக்கா, சாயங்காலம் வருவா, வந்த என்ன பேசிக்கிறேன். இப்ப நான் அங்கதான் போய்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வேலைக்கு போக கூடாது. அது மட்டும் இல்ல, நாளை கழிச்சு அவளுக்கு எனக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும். திரும்பவும் கல்யாணம் நின்னுச்சரி நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
உங்க குடும்பம் இவ்வளவு அசிங்கப்படுறதுக்கு காரணமே இசைதான்.
வெக்கமா இல்ல? வாலிய பிள்ளை இன்னொரு வீட்டை கூட்டி கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க, அசிங்கமா இல்ல?
அவன் என் பையனுக்குன்னு பேசுற வரைக்கும் நல்ல பிள்ளையா தான் இருந்தா. எப்ப அந்த ரவுடி கும்பல் இந்த வீட்டுக்குள்ள விட்டல அன்னைக்கே இந்த வீடு குட்டி சோறா போச்சு. அவன் என்ன ஊர்ல மட்ட கடைக்கெல்லாம் இசை இசைன்னு பேர் வச்சிருக்கான்.
அதெல்லாம் உங்க பொண்ணை ஏமாத்ததுக்கு அவன் போட்ட டிராமா. பயன்படுத்திட்டு தூக்கி வீசுவான், அள்ளிக்கிட்டு வாங்க. அப்பவும் உங்களுக்கு துணையா இருக்க போறது இந்த முகில் தான், அவன் இல்ல. என்னைக்கும் எங்களை மறந்துடாதீங்க.
சரி, ஏழு வரட்டும், அழ கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம் மாப்பிள்ள.
வச்சுக்கலாம் இல்ல, நாளா கழிச்சு கல்யாணம், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சரிங்க மாப்பிள்ள. அட பொண்ணுக்கு வெக்கத்தை பாருங்கடா. சத்தியமா கல்யாணத்துக்கு நீ தான் சம்மதிச்சியா? சீ போங்கடி. அத்தை இசைக்கு வெக்கமெல்லாம் வருது. இசை நிஜமாவே நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டியா? இனி புதுசா தாலி கட்டதுக்கு என்னடி இருக்கு? அதான் பிறந்த அன்னைக்கே கட்டியிருக்காங்களே, அதுக்கப்புறம் என்ன? அவங்க இப்பவும் புருஷன் தானே. பேசுறது இசை தானே? சீ போங்கடி. இன்னும் பதினாலு நாள் தான் இருக்கு தெரியுமா கல்யாணத்துக்கு. போங்கடி. ஆஹா, நம்ம ரூட்டு கொஞ்சம் கிளியர் தான் இருக்கு. ரேச்ச சந்தோஷமா இருக்குது. உனக்கு கல்யாணம்லாம் இல்ல, அவ ரூட்டு கிளியர் ஆயிட்டுனே. பையனுக்கு எப்படி கண்டுபிடிச்சா பாரு, எவ்வளவு சந்தோஷம் அவளுக்கு. சரி போங்கடி. நினைச்ச மாதிரி கிங்ஸ்லே புருஷனா வர போறாரு. ரவுடி பையில கட்டிக்கிட்டே நீனும் ரவுடி ஆயிரு, பொருத்தமா இருக்கும். என்ன வாட்டிய புருஷனை பார்த்து ரவுடின்னு சொன்ன அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அதெல்லாம் அவங்க அப்படிலாம் கிடையாது. அப்ப இனி தினமும் ரொமான்ஸ் தானே சொல்லு. இப்ப மட்டும் அங்க குறைச்சலா இருக்கு பாரு, ரெண்டு கையும் களவுமா மாட்டி இருக்கு. அதான் கல்யாணம் ஏற்பாடு. அப்படிதானே இசை? போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. எப்படி முழு மனசா ஏத்துக்கிட்ட? ரொம்ப பிடிக்கும் அவங்க காட்டின பாசம், காதல் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவங்க வேணும். அவங்க தான் என் புருஷன். ஏட்டி அவங்க என் புருஷன் சொல்லும் போது உள்ளுக்குள்ள என்னமோ பண்ணுதுடி. ஆமா, இவ்வளோ நாளா காதலனா இருந்தாங்களா, லவர்ஸா இருந்தோமா, இப்ப புருஷன் பொண்டாட்டி ஆக போறோம்னு ஒரு மாதிரியா இருக்குடி. எனக்கும் அப்படிதான் இருக்கு பாத்துக்க. நம்பவே முடியலடி. எனக்கும் சத்தியமா நம்ப முடியல. நீயும் கிங்ஸ்லும் புருஷன் பொண்டாட்டி விளாண்டதை பாக்கிறதுக்கு ஆச்சரியமா இருக்குது. புருஷன் பொண்டாட்டி என்ன அப்புறம் ஜோடியா போவீங்கல்ல, வியப்பா இருக்கும்.
போங்கட்டி, கல்யாண கலை நல்லாவே தெரியுதுட்டி. சொல்லி விட்டுருந்தாங்களா, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அத்தை ஓடி வந்துட்டேன். எப்பா அது ஓவாயில கேட்டதுக்கு அப்புறம் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்காவும் இப்பதான் சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு வந்துகிட்டு இருக்கா. அக்காவை பெரிய மாமா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. பெரிய மாமாவும் வாக்கு கொடுத்திருக்காரு. கூடிய சீக்கிரத்துல இல்ல, கூடிய நாள்ல நான் உங்க அக்கா கழுத்தை தாலி கட்டுவேன்னு சொல்லியிருக்காரு. அதனால எனக்கு எந்த டென்ஷனும் இல்ல. கிங்ஸ்ன மனப்பூர்வமா என் புருஷனை ஏத்துக்கிட்டு அவங்க கூட சந்தோஷமா என் வாழ்க்கை தொடங்க போறேன். அப்படியா? எப்படி? அவங்கள மனப்பூர்வமா என் புருஷனை ஏத்துக்கிட்டு அவங்க கூட சந்தோஷமா வாழ போறேன். அத அப்படியே அங்க பார்த்து சொல்லு பாப்போம்.
அப்படியா?
எனக்கு வெக்கமா இருக்கு. அத்தி வெக்கப்பட்டு போறது இவ தானே? கிங்ஸ்னே சாக்காய் தான் மட்டும் நிக்கா.
இவன் வெக்கப்பட்டு போறது?
அத்தி எட்டி நீ செம கச்சேரி இருக்கும் போலுக்க. செமையா இருக்கும் நினைக்கேட்டி. ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணும்ல. ஜோடி போத்த சூப்பரா இருக்குல்ல? செம்ம சூப்பரா இருக்குது. கண்ணே பற்றும் போல. இங்கே இரு, எனக்கு ஒரு வேலை இருக்கு. போடி போ, நீ எங்க போவேன்னு எனக்கு தெரியாது. நல்லா இருப்போ. ஒத்த ஃப்ரெண்ட் இருந்தாலும் ஒன்ன மாதிரி இருக்கணும் மட்டி. போட்டி நடிக்காம போ. நான் எனக்கு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். எப்போ
என்னடி
இன்னும் கொஞ்சம் சிடுமூஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு கேளுங்க.
என்ன?
இல்ல, உங்க அண்ணனுக்கும் இசைக்கும் கல்யாணம்.
அதுக்கு
எருமை
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியுது. உங்க அப்பனுக்கு சாவு மணி அடிக்காம உனக்கு எனக்கும் கல்யாணம் கிடையாது. ஆமா, எனக்கு அவன் மாமனார் தான். அவனை பூமிக்குள்ள அவனை பிட்டு தள்ளி உங்க தாலி கட்டுவேன்.
எருமை உங்ககிட்ட போய் கேட்க வந்தேன் பாரு.
ஒன்னு குடுத்துட்டு போடி.
இப்ப என்னமோ சொன்னீங்கல்ல, அதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் கொடுக்க. ஓகே?
இல்லடி, அது வேற இது வேற. ஒன்னு குடுத்துட்டு போயா.
ஆ அப்படியா? இனிமேலு அப்படின்ட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் இருக்கு. என்ன ஆசையா கேட்க வந்தேன் தெரியுமா?
நீயும் நானும் சந்தோஷமா வாழணும்னு வச்சுக்கோயா. உன் அப்பா இருக்கக்கூடாது. இன்னொன்னு, என் புள்ள பிறக்கும் போதெல்லாம் தாத்தேன்னு உங்க அப்பா இருக்கவே கூடாது. அப்படி ஒரு சரித்திரமே இருக்கக்கூடாதுன்னு பாத்துக்கோயா. என் புள்ள உன் அப்பா யாருன்னு கேட்கவே கூடாது. உங்க அப்பா பிறந்ததுக்கான அடையாளமே இருக்கக்கூடாது. ஆமா
எருமை உங்ககிட்ட வந்து கேட்க வந்தேன் பாருங்க. ஆளு மண்டையும் பாரு.
சரி, நீ ஒண்ணு குடுத்துட்டு போ.
முடியாது.
ஆ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. எங்க கிங்ஸ்டன் இந்த மாதிரிலாம் என்னால இருக்க முடியாது. தெரு ஃபுல்லா பறி போச்சு தெரியுமா?
பையன் வெளியே போகாம உள்ளுக்குள்ள சுத்தி சுத்திட்டு வரான். போக முடியல அவனால. இனி கல்யாணத்தை முடிச்சிட்டு தான் போவான்.
ஓஹோ, அப்படி பண்ணாதான் கல்யாணம் நடக்குமா?
நீ என்ன பிளான போட்டாலும் சரி என்கிட்ட நடக்காது. அவன் தான் வெளியில தலை கட்டிட மாட்டான். நானா பிந்தாசா லாந்துவேன். எவன் என்ன பேசினாலும் எனக்கு கவலையே இருக்காது. என்னை பத்தி உனக்கு நல்ல தெரியும், பாத்துக்க.
எட்டு மிதிச்ச
வாடிக்கிட்டு வைய.
ஒண்ணும் வேண்டாம், எனக்கு உள்ளுக்குள்ள கல்யாண வேலை இருக்குது.
போதுமா அது போதுமா, ஆசை தீருமா அம்மா.
என்னடி ரொம்ப வெக்கப்படுற? என்ன பாரு பாருடி.
இன்னும் பதினாலு நாள் தானே இருக்குது, அப்புறமா பாத்துக்கலாம். இல்ல இங்க போங்க.
நீ இப்படி பண்ண எப்படி என்னால போக முடியும்? நான் கல்யாணம்னு சொன்ன சாதாரண எடுத்துக்கிட்டு நினைச்சேன். என்ன இவ்வளவு வெக்கப்படுற?
அது என்னமோ தெரியல, புருஷனாக போறீங்கன்னு ஒரு மாதிரியா இருக்கு.
பிடிச்சிருக்குல்ல? சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப. எப்படியெல்லாம் வாழ்க்கை ஆரம்பிக்க போறோன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு இப்ப தாண்டி பயமே வந்திருக்கு.
ஏன்?
தெரியல, ஒண்ணு வச்சுட்டு போது கூட இவ்வளவு பயம் வரல. இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கே எனக்கு நாக்க போறியா, அது ஏதோ கொஞ்சம் பயம் வரதான் செய்யுது. பயம் கலந்த சந்தோஷம். தெரியல, சொல்ல தெரியல. எனக்கு எனக்குன்னு ஒரு குடும்பம் வரப்போகுது. என் மனைவி, என் பிள்ளைங்க. சந்தோஷமா இருக்கு, பயமா இருக்கு. என் குடும்பத்தை நல்லா பாத்துக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளை நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற பயம்தான். உன்னை நல்லா பாத்துக்கணும்ல.
நீங்க என் கூட இருக்கதே எனக்கு சந்தோஷம் தான்.
வியப்பா இருக்குல்ல? ம், இப்பதான் உன்னை வச்சுட்டு அந்த மாதிரி இருந்தது. காதல சொன்னோம், காதலிச்சோம், இப்போ புருஷன் பொண்டாட்டி ஆக போறோம். ஆச்சரியமா இருக்குல்ல?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப இவ்வளோ காதல் வச்சுக்கிட்டு தான் ம் என்ன அவ்வளோ சுத்தல விட்டியாங்க?
உண்மை சொல்லட்டா, அப்போ எந்த சந்தோஷத்தை விட இப்போ நான் உங்க பொண்டாட்டியாக போறேன், நீங்க என் புருஷனாக போறேன்னு சொல்லும் போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்குன்னு ஒரு குடும்பம், என் புருஷன், எனக்குன்னு என் குழந்தைங்க, ஆச்சரியமா இருக்கு.
என்னடி ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி பேசுற?
நீ ஒரு கிளிதான், நான் உந்தன் கிளைதான், செல்லாதே தள்ளி செல்லாதே.
ஓய்,
ஓ என்னம்மா என்னம்மா உந்தன் நெஞ்சில் உள்ள வலி என்ன என்னம்மா?
நீ இப்படி வைக்கப்பட்ட நான் கல்யாண வேலையை எப்படி பார்க்க போவ? ஆ?
போங்க.
ஏ, இங்க பாரு, உன்னை பார்த்து சில விஷயங்கள் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். இங்க பாரு.
பார்க்க மாட்டேன்.
அ, ஆ, நான் வேலை பார்த்த மாதிரி தான்டி. இப்படி இருந்தா நான் உன்னை விட்டு போகவே மாட்டேனே. ஏற்கனவே எல்லாரும் சிரிக்கிறாங்கடி. ஆ? இங்க பாரு, இன்னும் பதினாலு நாள் தான் கல்யாணத்துக்கு இருக்கு. நல்ல ரெஸ்ட் எடு சரியா? வீட்டை விட்டு எங்கேயும் போக வேண்டாம். உனக்கு தேவையானது எல்லாமே வீடு தேடி வந்துடும். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. ஆ, அந்த வீட்டுல இருந்து ஆ, எல்லாரையும் வர சொல்லியிருந்தேன். ம்,
ம் சரி.
உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட சொல்லிட்டா போதும். அடுத்த நொடி அது உன் கையில இருக்கும்.
ம் சரி.
ஆ, கல்யாணத்தை முன்கூட்டி வச்சிருக்கலாமா?
போங்க.
இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. ரெண்டு மூணு நாள்ல வச்சிருவோமா? ஏடி, ரெண்டு மூணு நாள்ல வச்சிருவோமா? அம்மா ம், சொல்லு. ம்?